முனுகூர் அப்படின்ற ஊர்ல ஒரு ஏழை குடும்பம் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த குடும்பத்துல அத்தை காந்தம், மருமக ஜலஜா, ஜலஜாவோட புருஷன் ராமு வாழ்ந்துட்டு வந்தாங்க. ராமு ஆட்டோ ஓட்டி தன்னோட குடும்பத்தை காப்பாத்திட்டு வந்தாரு. கொஞ்ச வருஷத்துக்கு அப்புறம் ராமுவோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகிடுது. அதனால குடும்பம் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்குது. அந்த சமயத்துல காந்தம் கடவுள்கிட்ட போய்,
கடவுளே, என்னோட பையனோட உடம்பு இவ்வளோ மோசமா இருக்கு. இப்படி இருந்தா குடும்பம் எப்படி நடக்கும்? இப்ப நான் என்ன செய்யறது? எங்களுக்குன்னு யார் இருக்கா? நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழியை காட்டணும்.
அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அதை கேட்ட ஜலஜா இப்படி சொல்லியிருக்காங்க. அத்தம்மா, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அதான் நான் இருக்கேன்ல, ஏதாவது ஒரு வேலை நான் பாப்பேன்.
அது இல்லம்மா மருமகளே, நீ பொம்பளை புள்ள, அவனுக்கோ உடம்பு சரியில்லை. அப்படி இருக்கிறப்போ உன்னை எப்படிமா நான் வெளியில அனுப்புவேன்?
நீங்க கவலைப்படாதீங்க அத்த, எல்லாத்தையும் அந்த கடவுள் பார்த்துப்பாரு, எல்லாமே நல்லாவே நடக்கும் த அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராமு ரொம்பவே கவலைப்படுறாரு. அதுல இருந்து ஜலஜா ஆட்டோவை எடுத்துக்கிட்டு தன்னோட குடும்ப பாரத்தை தன்னோட தோல்ல சுமக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்க ஒரு நாள் ஜலஜா அந்த நாள் ஃபுல்லா ஆட்டோ ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தப்ப திடீர்னு கரண்ட் கட் ஆயிடுது. அட, என்ன இந்நேரம் கரண்ட் போயிருக்கு? அட, இங்க சுத்தி ரொம்ப இருட்டால இருக்கு, இப்ப நான் என்ன பண்றது அப்படி அவங்க சொல்லிட்டு இருக்கிறப்பயே கொஞ்ச தூரத்துல ஒரு வெள்ளை கலர் சேலை கட்டுன அம்மா கையில பையோட நின்னுட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க பக்கத்துல போனப்ப அவங்க காணாம போயிட்டாங்க. ஆட்டோவுக்கு பின்னாடி திரும்பி பார்த்தப்ப அங்க யாருமே ஜலஜா கண்ணுக்கு தெரியல. அது என்னப்பா, இங்கதானே இருந்தாங்க, அதுக்குள்ள மாயமாய் போயிட்டாங்களே என்ன? இது ஏதாவது பிரம்மையா என்ன அப்படி சொல்லிட்டே இருக்கிறப்ப,
ஆட்டோ வரியா
அப்படின்னு ஒரு குரல் கேட்டதும் அப்படியே முன்னாடி திரும்பி பாக்குறாங்க. எங்கம்மா போகணும் சொல்லுங்க.
எனக்கு அங்க இருக்கிற 4வது தெருக்கு போகணும்.
சரிங்கம்மா, ஏறுங்க ஏறுங்க. அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப, ஆமாம்மா, இந்த ராத்திரி நேரத்துல நீங்க எங்க இருந்து வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் பக்கத்து ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன்.
எந்த ஊருமா அது?
பக்கத்து ஊருன்னு சொல்றேன்ல,
அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம ஜலஜா முன்னாடி போயிட்டே இருந்தாங்க. வீதியில இருந்த லைட்டு எதுவுமே எரியல. அதுக்கப்புறம் வெளிச்சம் தெரிஞ்சப்ப,
எதிரில் வர்ற அந்த கோயிலுக்கு பக்கத்துலயே முன்னாடியே வர்ற அந்த வீதிக்கு பக்கத்துல நிப்பாட்டுமா
அப்படின்னு சொல்லிருக்கு. அதென்னம்மா, இந்த கோயிலுக்கு பக்கத்துல வர்ற அந்த வீதி தானே, அதுக்கு எதுக்கு இங்கே நிப்பாட்ட சொல்றீங்க?
சொன்னத கேளு.
சரிம்மா. அதுக்கப்புறம் அவங்க 4வது வீதிக்கு போயிடுறாங்க.
ஆ, இங்கதான் இங்கதான், இங்கே நில்லுமா, இரு நான் போய் காசு வாங்கிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு வீதி முடிகிற இடத்துக்கு போயிடுறாங்க. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், என்ன இது, இன்னும் வர காணுமே, லேட் ஆகிட்டே இருக்கே, வீட்டில் வேற எல்லாரும் எனக்காக காத்துட்டு இருப்பாங்க, சரி நானே போய் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீதி முக்கு வரைக்கும் போய் அங்கிருந்த ஒரு வீட்டை பார்த்துட்டு நின்னா அந்த வீடோட கதவு மூடி இருக்கு. அதென்ன, இந்த வீட்டுக்கு தானே வந்தாங்க, ஆனா இந்த வீடு பூட்டி இருக்குதே, எங்க போயிருப்பாங்க? அது யார்கிட்டயாவது கேட்போம் அப்படின்னா இங்க யாரையுமே காணலையே, இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, என்ன பண்றது, போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்படியே வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் வீட்டு கதவை தட்டுறாங்க. அத்தை காந்தம் வந்து கதவை திறக்கிறாங்க.
என்னம்மா மருமகளே, இன்னைக்கு இவ்வளவு லேட் ஆயிடுச்சே?
அட முதல்ல வீட்டுக்குள்ள போலாம் அத்தை, அதுக்கப்புறம் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. காலு கையெல்லாம் கழுவிட்டு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அத்தைக்கிட்டையும் தன்னோட கணவர்கிட்டையும் நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க.
அந்த அம்மாவை எங்க ஏத்திட்டு எங்க போய் இறக்கி விட்ட?
எஸ்எஸ் வீதி பக்கத்துல 4 முக்கு ரோட்ல அவங்கள ஏத்திட்டு போனேன்
என்னது?
அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆச்சரியமா அவளை பாக்குறாங்க. அதை கேட்ட அத்தை இப்படி சொல்லியிருக்காங்க.
மருமகளே, நீ நல்லா தானே இருக்க? உனக்கு எதுவும் ஆகலையே?
நான் நல்லா தானே இருக்கேன் அத்தம்மா, எதுக்காக நீங்க எப்படி கேக்குறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அந்த 4வது வீதியில இருக்கிற ஒரு வீட்டில் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டாங்க தெரியுமா? அப்போல இருந்து அந்த வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு ஆன்மா சுத்திட்டு இருக்கிறதா அங்க இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க.
அதை கேட்ட ஜலஜா ரொம்ப பயப்படுறாங்க.
மறுநாளும் ஜலஜா வேலையை முடிச்சிட்டு அதே ரோடு வழியா வந்துட்டு இருந்தப்ப அதே பொண்ண அதே இடத்துல பாக்குறாங்க. பயத்துல ரொம்ப வேகமா ஆட்டோவை ஓட்டுறாங்க.